தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை எதிர்க்கும் வலுவான அணி இன்னும் உருவாகவில்லை என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பங்கேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், விசிக எப்போதும் திமுக கூட்டணியில்தான் இருக்கும் என்றும் அதில் எந்த ஊசலாட்டமும் இல்லை என்று கூறினார். மேலும் திமுக கூட்டணி மட்டும்தான் வலுவாக இருப்பதாகவும் திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை என்றும் திருமாவளவன் தெரிவித்தார்.
இருக்கிறோம். திமுக கூட்டணி மட்டும்தான் இப்போது ஒரு வடிவம் பெற்ற வலுவாக இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறது. திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை. அதிமுக பாஜக சேர்ந்ததாக சொல்லுகிறார்கள், அது நீடிக்குமா என்று தெரியவில்லை. Vijay என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. ஆக இன்னும் திமுக அணியை எதிர்ப்பதற்குரிய ஒரு அணியே உருவாகவில்லை. அப்படிங்கிற சூழலில் யூகமான கேள்விகளுக்கு பதில் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ரொம்ப நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் ஒரு அணியில் இருக்கிறோம், அந்த அணியில் தொடர்வோம். அதில் எந்த விதமான ஊசலாட்டமும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், இப்போதும் சொல்லுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.